அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி இலா யௌமித்தீன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையாம் ரம்லான் மாதத்தினுடைய இறுதி நாட்களை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ரமலான் நம்மை விட்டு செல்ல இருக்கிறது. இந்த ரமலான் மாதத்தில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இபாதத்துக்களை செய்து, அவ்வளவு துவாக்களை கேட்டு, வல்ல இறைவனுடைய புறத்திலே பாவ மன்னிப்பை பெற்று அவன் அருகிலே நெருக்கத்தை பெறக்கூடிய நற்பாக்கியம் பெறக்கூடியவர்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் வற்றா கருணையும் இறுதி தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள் உள்ளிட்ட நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக, நாம் எத்தனையோ துவாக்களை நாம் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சில துவாக்கள் நமக்கு அது வேண்டாம் என்றோ அல்லது கவனக்குறைவாகவோ அல்லது நமக்கு மனநமில்லை என்பதற்காகவோ அல்லது எப்பொழுதாவது தானே அது தேவைப்படுகிறது என்று நினைப்பதற்காகவோ முக்கியமான அவசியமான பல துவாக்களை நாம் தெரிந்து கொள்வதில்லை, அதை மனனம் செய்து கொள்வதில்லை, அதை நடைமுறைப்படுத்துவதில்லை. அப்படி மிக பயனுள்ள மிக முக்கியமான அவசியமான துவாக்களை நான் இங்கே சுட்டி காட்டுகிறேன். பொதுவாக நாம் வாகனத்தில் பயணம் செய்யாமல் இல்லை, அனைவரும் வாகனத்தில் பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஏதேனும் ஒரு வாகனம் அல்லது பொது வாகனம், சொந்த வாகனம், சைக்கிளோ அல்லது காரோ பைக்கோ, இப்படி வாகனங்களிலே நாம் பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி பயணம் செய்யும் பொழுது அதிகபட்சமாக பெரும்பாலானவர்கள் பிஸ்மில்லா என்று சொல்லி பயணத்தை செய்வார்கள். பலர் அதுவும் கூட சொல்லுவதற்கு இல்லை. இந்த பயணத்தில் முக்கியமான சில விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது. என்னவென்று சொன்னால், பயணத்திலே எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். அசம்பாவிதங்கள் நடக்கலாம், பிரச்சனைகள் நடக்கலாம்.
நமக்கு இறப்புகள் கூட வரலாம். எனவே அந்த பயணம் என்பது முழுமையாக நாம் இபாதத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் சொந்த பயணத்திற்காக செல்வதாக இருந்தாலும் சரி, அதை முழுமையாக நாம் பயணத்தை முழுமையாக இபாதத்து என்ற வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து முழுமையாக நன்மையை பெறக்கூடிய வழிவகை வாய்ப்புகள் இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லா என்று வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது இந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பயணம் செய்கிறோம் என்ற உறுதிப்பாடு வந்ததற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்திற்கு ஒரு இலக்கணத்தை வைத்திருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், பயணம் வீட்டை விட்டு கிளம்புவோம். நாம் வீட்டை விட்டு கிளம்பும் போது, வெளியே செல்லும் பொழுது ஒரு துவாவை ஓதுவோம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஆனால் பயணம் ஒரு ஊருக்காக பயணம் வைத்திருப்போம். நாம் ஊரை விட்டு போவதற்கு முன்னால் நாம் வீட்டிலே சில விஷயங்களை மறந்து இருப்போம். அப்ப வீட்டுக்கு திருப்பி வருவோம். அதனால ஊரினுடைய எல்லை துவங்குகிறது என்ற ஊர்ஜிதம் பண்ணிவிட்டு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று மூன்று முறை கூறிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு சுபஹான் அல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன் கலிபுன் அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது வன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். நாம் பயணம் துவங்கியதிலிருந்து பயணம் திருப்பி வரும் வரை நமக்கு என்னெல்லாம் துவாக்கள் தேவையோ, நாம் ஏற்கனவே எப்படி துவா கேட்க சொல்லியிருந்தோமோ அதனுடைய வழிவகையின்படி என்னெல்லாம் நமக்கு துவா தேவையோ அந்த துவாக்களை நாம் கேட்டோம் என்று சொன்னால் பயணத்தில் கேட்கக்கூடிய துவா முழுமையாக அங்கீகரிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பயணம் என்பது பாதி மவுத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால பாதி மவுத்துல இருக்கும் பொழுது கேட்கப்படக்கூடிய துவா நமக்கு ஹபுல் செய்யப்படுகிறது என்று நமக்கு ஒரு சலுகை இருக்கிறது. அதனால தான் தொழுகை கூட பாதியாக குறைத்து தொழுவதற்கு, இரண்டு தொழுகையும் சேர்த்து ஒரே நேரத்தில் தொழுது கொள்வதற்கெல்லாம் பயணத்திலே நமக்கு வழிவகை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். ஆடை அணியும் பொழுது நபிசல்லா அலிசல்லம் அவர்கள் துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசரணி ஹாதா சௌஃபன் வ ரசக்கனி மின் ஹைரி ஹவுலின் மின்னி வலா கூவத்தின்.
எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அவன்தான் இந்த ஆடையை அணிவித்து தருகிறான். என்னுடைய எந்த ஆற்றலும் திறமையும் இன்றி இதை எனக்கு இறைவனே கொடுத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆடைக்கான துவாவை கற்றுத்தருகிறார்கள். அபுதாவுதிலே இடம்பெறக்கூடிய ஹதீஸு. நம்ம உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் என்று உடல் முடியாமல் நோய்வாய்ப்பட்டிருப்பார்கள். அவர்களை சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்காக கேட்கப்படக்கூடிய துவா இதை பெரும்பகுதி யாரும் அதை மனனம் செய்து கொள்வதில்லை.
அஸ்அலுல்லாஹில் அலீம் கஃபல் அர்ஷில் அலீம் ஐய சஃபியக.
உனக்கு ஆரோக்கியம் அளிக்க வேண்டும் என்று மகத்துவம் மிக்க மகத்தான அந்த இரட்சகனிடம், இறைவனிடம் நான் வேண்டுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அகமதிலே இடம்பெறக்கூடிய ஹதீஸு. நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்காக கற்றுத்தந்திருக்கிறார்கள். இதை நாம் மற்றவர்களுக்காகவும் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களாக சந்திக்கும் பொழுதும் இந்த துவாயை ஓதலாம், நமக்கும் அதை ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆஹிரா என்ற துவாவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நமக்கு உடல் வலிகள், நோய்வாய்ப்பட்டு நாம் இருப்போம் என்று சொன்னால் நாம் ஓதிக்கொண்டு நம்முடைய உடலிலே அதை தடவி கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். பிஸ்மில்லா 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 என்று 3 முறை கூறிக்கொள்ள வேண்டும். அவுது பில்லாஹி வ குத்ரத்தஹி மின் ஷர்ரி மா அஜீது வ உஹாதிரு என்று 7 முறை கூறி கைகளில் ஊதி நம்முடைய உடலிலே தடவிக்கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸு. அல்லாஹுவை கொண்டும் அவனது ஆற்றலை கொண்டும் நான் உணரும் அனுபவிக்கும் தீங்கை விட்டும் நான் பயப்படும் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற துவா அது. இப்படிப்பட்ட மிக முக்கியமான அவசியமான துவாக்களை நாம் அறிந்து மனனம் செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹித் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.